ஏமாறும் trump, அமெரிக்கா சொல்றதை கேட்க முடியாது. உக்ரைன் போரில் russia வைத்த பெரிய ட்விஸ்ட். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்த வேண்டும் என்றால் அமெரிக்கா சொல்வதையெல்லாம் கேட்க முடியாது. போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது russia விருப்பப்படி இருக்க வேண்டும். போரை நிறுத்தி அமைதி மற்றும் சமாதானத்துக்கான அனைத்து ஒப்பந்தத்தையும் அமெரிக்காவின் விருப்பத்தின்படி இருக்காது. உண்மையான போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது இங்கு எழுதப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவின் இதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விளாடிமிர் புதினுக்கு நெருக்கமானவர் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். சவுதி அரேபியாவில் அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையில் உக்ரைன் போர் நிறுத்தம் செய்ய சம்மதம் தெரிவித்த நிலையில் russia தரப்பில் இருந்து கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் டொனால்ட் trump என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வியும் பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இதனால் உக்ரைன் russia போர் முடிவுக்கு வருவதில் பெரும் சிக்கலும் ஏற்பட்டுள்ளது. அதோடு டொனால்ட் ட்ரம்புக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump தொடர்ந்து போராடி வருகிறார். இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelensky ஆகியோரிடம் பேசியுள்ளார். அதன் பிறகு இரு நாடுகளின் பிரதிநிதிகளுடன் சவுதி அரேபியாவில் அமெரிக்க பிரதிநிதிகள் பேசினர். நேற்று சவுதி அரேபியாவினுடைய ஜெட்டா நகரில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ, அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் உள்ளிட்டவர்களை உக்ரைன் பிரதிநிதிகளுடன் பேசினர். இந்த பேச்சுவார்த்தையின் போது முதற்கட்டமாக 30 நாட்கள் போரை நிறுத்த உக்ரைன் சம்மதம் தெரிவித்தது. இது தொடர்பாக ரஷ்யாவிடம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது. மேலும் இந்த பேச்சுவார்த்தையின் போது மொத்தம் 5 முக்கிய டீல் பற்றியும் பேசப்பட்டது. அதன்படி உக்ரைனுக்கான பாதுகாப்பு அமெரிக்கா உறுதி செய்ய வேண்டும் எனவும் உளவு தகவல்கள் மற்றும் ஆயுத பகிர்வை வழங்க ஒப்புதலும் செய்யப்பட்டது. இரண்டாவது டீல் என்பது 30 நாட்கள் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்த வேண்டும். இது தொடர்பாக ரஷ்யாவுடன் பரஸ்பர ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இதனை செயல்படுத்த வேண்டும். மூன்றாவது டீல் என்பது உக்ரைன் நாட்டு கைதிகள், பொதுமக்கள், குழந்தைகளை russia விடுவிக்க வேண்டும். நாலாவது டீல் என்பது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஐரோப்பியா ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஐந்தாவது டீல் என்பது கனிமவள ஒப்புதல் தொடர்பாக ஒப்பந்தம் விரைவில் மேற்கொள்ளப்படும். இதன் மூலம் அமெரிக்கா உக்ரைன் இடையே நீண்ட கால உறவை பேண வேண்டும். உக்ரைனின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அமெரிக்கா உதவி செய்ய வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. இது பற்றி விரைவில் அமெரிக்கா சார்பில் ரஷ்யாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. அதில் உடன்பாடு எட்டப்படும் சூழலில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும். ஆனால் இந்த டீல் அனைத்தும் அமெரிக்கா உக்ரைன் இடையே தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு russia ஒப்புக்கொள்ளுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி நேற்று இரவு முதல் russia தரப்பில் எந்த பதிலும் அளிக்கப்படாமல் இருந்தது. தற்பொழுது முதல் முதலாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு நெருக்கமான தலைவர்களில் ஒருவராக அறியப்படும் கான்ஸ்டான்டின் முக்கிய தகவலை தெரிவித்துள்ளார். இந்த கான்ஸ்டான்டின் யார் என்றால் ரஷ்யாவினுடைய அரசியல்வாதி. தற்பொழுது ரஷ்யாவின் மேல் சபையின் சர்வதேச வெளிவிவகாரம் சார்ந்த கமிட்டியின் தலைவராக உள்ளார். இது பற்றி கான்ஸ்டான்டின் சார்பில் உக்ரைனில் russia முன்னேறி வருகிறது. எனவே ரஷ்யாவுக்கு இது வித்தியாசமான ஒன்றாகும். போர் விஷயத்தில் அமைதி மற்றும் சமாதானத்துக்கான அனைத்து ஒப்பந்தமும் ரஷ்யாவின் விருப்பப்படி இருக்க வேண்டும். இது அமெரிக்காவின் விருப்பத்தின்படி இருக்காது. இதனை பெருமைக்காக சொல்லவில்லை. உண்மையான போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது இங்கு எழுதப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.